வணக்கங்களே. பட்டுக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஆர்ட்ஸ் கல்லூரியில் பத்தொம்போது வயதான இளம்பெண்ணான காயத்ரி இளங்கலை ஆங்கிலம் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு வந்தாங்க. காயத்ரி வீட்டிற்கு ஒரே பெண் பிள்ளை என்பதால் அவளை அவருடைய பெற்றோர்கள் ரொம்ப செல்லமாக வளர்த்து வந்தாங்க. குறிப்பாக அவருடைய தந்தை மீது அந்த காயத்ரிக்கு ரொம்ப பாசம் அதிகம். பள்ளி படிப்பை முடிச்சதுமே தன்னுடைய மகளை ஒரு பெரிய கல்லூரியில் சேர்த்து படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால் தான் மகளோட படித்த மற்ற தோழிகள் எல்லாருமே வந்து அரசு கல்லூரியில் சேர்ந்தாலும் கூட தன்னுடைய மகளுக்கு பணத்தை செலவு பண்ணி பெரிய தனியார் கல்லூரியில் தன்னுடைய மகளை வந்து சேர்த்து விட்டார். சேர்த்த பிறகு அவருடைய மகள் வந்து அவர் அப்பா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அப்பா நான் படிக்கிறது தனியார் கல்லூரி, இருந்தாலும் நான் வந்து கல்லூரி பேருந்தில் போக மாட்டேன். என்னுடைய தோழிகள் எல்லாருமே வந்து அரசு பேருந்தில் தான் அவருடைய கல்லூரிகளுக்கு போகிறாங்க. நான் அவங்க கூட அரசு பேருந்திலே போகிறேன். அவங்க அந்த ஸ்டாப்பில் இருந்து ஒரு நாலு ஸ்டாப்பு தள்ளி தான் வந்து என்னுடைய தனியார் கல்லூரியும் இருக்குது. அதனால் நான் என் தோழிகளுடனே பள்ளி பள்ளிக்கு ப காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தையிடம் கேட்டிருக்காங்க. அதற்கு அவருடைய தந்தையும், சரிம்மா நீ உன் ஃப்ரெண்ட்ஸோடவே காலேஜுக்கு போ, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா படித்தாலே போதும் அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தையும் வந்து தன்னுடைய மகளான காயத்ரியை அவருடைய பள்ளி தோழிகளான விமலா, ரோஜா, அகல்யா, நந்தினியோட அனுப்பி வச்சார். இவங்க அஞ்சு பேருமே ரொம்ப நெருங்கிய தோழிகள். ஒன்றா தான் வந்து கல்லூரிக்கும் போவாங்க. அவருடைய தோழிகள் எல்லாருமே வந்து பட்டுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரியில் படிக்கிறாங்க. இவங்க இறங்கியதுமே வந்து நாலு ஸ்டாப்பு தள்ளி தான் காயத்ரியோட கல்லூரி இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். காயத்ரியும் வந்து லேசுப்பட்டவ கிடையாது. இவ பேருந்தில் போகும்போது கூட எல்லாத்தையும் வந்து உற்று நோக்கி கொண்டே இருப்பாள். குறிப்பாக வந்து இவள் வயதிற்கு ஏற்றாறு போல ஆண்களை பார்த்தாலே போதும், பேருந்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது கூட எண்ணம் இல்லாமல் பேருந்தில் ஓடக்கூடிய அந்த பாற்றுக்கு ஏற்றாறு போல தன்னுடைய உடல் மொழியை வந்து காட்ட ஆரம்பிச்சிருவா. தன்னை ஒரு ஒரு நடிகை போல உணர்ந்து சில உடல் நளினங்களையும் அவர் வந்து பேருந்தில் போகும்போதே கையாளுவா. உதாரணத்துக்கு உதட்டை வந்து நாவால் வருடுவது, தலைமுடியை ஒதுக்குவது, ஆண்களை வந்து ஓரக்கண்ணால் பார்ப்பது, இது போன்ற பல சில்மிஷங்களையும் இவ ஈடுபடுவா. எவனாவது இவளை பார்த்து சிரித்தாலே போதும், இவளுக்கு வாயெல்லாம் பல்லாதான் இருக்கும். யாராவது தொலைபேசி என்ன கேட்டால் கூட கொஞ்சம் கூட யோசிக்காம பயம் இல்லாமல் உடனே அவன்கிட்ட தன்னுடைய நண்பரையும் கொடுத்துடுவா. அவளுக்குள்ள தான் மட்டும்தான் இந்த உலகத்திலே அழகி அப்படிங்கிற ஒரு கர்வமும் அவருக்குள்ள இருக்கும். இது பிடிக்காம தான் இவகிட்ட அதிகமாக கல்லூரியில் யாருமே பேசுவதில்லை. ஆனால் பவித்ரா என்ற ஒரு பெண் மட்டும்தான் இவளுடைய தோழியாக அந்த கல்லூரியில் இருந்தா. அவகிட்ட மட்டும்தான் காயத்ரி தன்னுடைய ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து அவகிட்ட பகிர்வா. அப்படிதான் ஒரு நாள் கல்லூரிக்கு வந்த உடனே பவித்ராவை பார்க்கறதுக்காக காயத்ரி ஓடி போறா. இப்போ அவளை பார்த்துட்டு சொல்கிறா, ஏண்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு பவித்ரா சொல்கிறா, என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லடி இன்னைக்கு ஒரு பையனை நான் பஸ்ஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறா. இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமா, நீ தான் தினமும் ஒருத்தனை பார்க்குறியே அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறா.
நான் கேட்டால் இது வாலிப வயசு, இந்த வயசில் இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் தப்பு கிடையாதுன்னு சொல்லுவ. இந்த உலகத்தில் ராமனும் சீதையும் செத்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்லாம் நீ டைலாக் பேசுவ. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது உன்னோட நினைப்பிலே இல்லையே. ஆமாம், நான் கேட்குறேன் தப்பா நினைக்காத, நீ நிஜமாவே கன்னி பொண்ணு தானா, நீ வெர்ஜின் தானாடி என்று பவித்ரா வந்து நக்கலாக கேட்குறா. உடனே அதுக்கு காயத்ரி சொல்கிறா, ஏ என்னடியே இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்குற, நான் இன்னும் அந்த லெவலுக்கெல்லாம் போகலை. ஆனால் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது சொல்கிறதுலாம் இந்த காலத்தில் அதெல்லாம் இல்லடி. இங்கே எவனுமே யோக்கியனும் இல்லை. அதனால் என்னோட வாழ்க்கையை என்னோட விருப்பப்படி நான் வாழ ஆரம்பிப்பேன். எனக்கு தப்பு பண்ணணும்னு தோணுச்சுனாலும் கூட அதையும் நான் தயங்காமல் பண்ணுவேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து காயத்ரி பவித்ரா கிட்ட சொல்கிறா. உடனே பவித்ரா சொல்கிறா, சி நீ அப்படி மட்டும் பண்ண அன்னையோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்டு அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹே சும்மா சொன்னேன்டி, நான் அப்படிலாம் வந்து எதுவும் பண்ண மாட்டேன், நான் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு. நான் ஒரு பையனை பார்த்தேன்டி, அவன் ரொம்ப அழகாக இருந்தான்டி. பார்த்த உடனே எனக்கு அவனை பிடிச்சி போச்சு. இந்த மற்ற பசங்களை மாதிரிலாம் அவன் இல்லடி, என்ன அவன் கொண்டு கொஞ்சம் கூட அவன் கண்டுக்கலை, என்ன அவன் பார்த்தானான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு காயத்ரி பவித்ரா கிட்ட சொல்கிறா. உடனே பவித்ரா சொல்கிறா, இங்கே பாரு, ரொம்ப உஷாராயிரு, ஏன்னா இந்த மாதிரி பசங்க தான் ஃபஸ்ட்டு கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க, அப்புறமா அவங்களுடைய வேலையை காட்டிடுவாங்கடி, பின்னாடி நீ வருத்தப்படுவ, ரொம்ப ஜாக்கிரதையாரு. ஆமாம் அந்த பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா வந்து காயத்ரி கிட்ட கேட்குறா. அதுக்கு கா காயத்ரி சொல்கிறா, அவன் நம்ம காலேஜ் பக்கத்தில் இருக்க ஒரு மொபைல் கடையில் வேலை பார்க்குறான்னு நினைக்கிறேன். அவன் பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே அந்த கடைக்குள்ளே போகிறத நான் பார்த்து கவனிச்சுட்டு தான் வரேன். இவ்வளோ நாள் அவனை நான் பார்க்கலடி, புதுசாக அந்த கடையில் சேர்ந்துருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வந்து பவித்ரா கிட்ட சொல்கிறா. உடனே பவித்ரா சொல்கிறா, இனிமேல் உன்னை கையிலே பிடிக்க முடியாது, ஜாலி தான், அவன் வேற காலேஜுக்கு பக்கத்துலேயே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறா. உடனே காயத்ரி சொல்கிறா, ஏ அப்படிலாம் இல்லடி, அவனை பார்த்ததுமே எனக்கு லவ் வந்துடுச்சுடி. மற்ற பசங்களை பார்த்த மாதிரி இவனை பார்க்க எனக்கு தோணலை. அவனை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாக பண்ணுதுடி. அதான் நான் உன்னை தேடி ஓடி வந்து இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் அவனை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி பவித்ரா கிட்ட சொல்கிறா. உனக்கு மட்டும் எப்படிடி பார்த்ததுமே லவ் வரும்? அந்த பையன் நல்லவனா கெட்டவனா, அவன் ஃபேமிலி எப்படி, எல்லாத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்புறம் பின்னாடி நீ ஃபீல் பண்ணுவ அப்படின்னு சொல்லி பவித்ரா வந்து காயத்ரிக்கு அட்வைஸ் பண்ணுறா. அதுக்கு காயத்ரி, ஏண்டி பார்த்ததுமே வந்தாதாண்டி அது லவ், அது மட்டும் இல்லடி அவன் கண்டிப்பாக நல்லவனாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்கிறா. என்னமோ பண்ணு, என்னைய தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசி முடிச்சுட்டு வகுப்புக்கு போகிறாங்க. ஆனால் அன்னைக்கு முழுவதுமே வந்து காயத்ரியால் பாடத்தை கவனிக்கவே முடியல. அவனுடைய சிந்தனையில தான் காயத்ரி முழுகி கிடந்தா. கல்லூரி முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது கூட பேருந்தில் அவன் இருக்கிறானா அப்படின்னு சொல்லி கவனிச்சா. ஆனால் அவன் பேருந்தில் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அவனுடைய நினைப்பாலேயே வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கா. அடுத்தடுத்த வந்த நாட்கள் எல்லாம் அவனை பேருந்தில் பார்க்கவும் ஆரம்பிச்சான். ஆனால் அந்த பையனும் காயத்ரியை கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. இதனால் அவளுக்கு கடுமையான கோபத்தில் இருந்தான். என்னடா இது, நம்ம இவ்வளோ அழகாக இருக்கோம், நம்மளை பத்த பசங்களாம் எப்படி பார்க்குறாங்க, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, ஆனால் இவன் நம்மளை கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த பையன் மீது கோபமாகவும் இருக்கா.
இதனால் அவர் யாருக்கிட்டையுமே வந்து பேசுறதும் இல்லை. ஏன் பவித்ரா கூட கூட வந்து பேசுறது இல்லை. பவித்ரா வந்து கேட்டால் கூட என்னடி என்கிட்ட இப்பெல்லாம் பேசவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட, இல்லடி செமஸ்டர் வருதுல்ல, அதான் வந்து பயத்தில் நான் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு பேசக்கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சா. இதை கூட காய இதை கூட வந்து பவித்ராவும் உண்மை அப்படின்னு நம்பிட்டு அவகிட்ட வேற எதுவும் கேட்காம சரின்னு சொல்லிட்டு அவளும் போயிட்டா. இவளுடைய பள்ளி நண்பர்கள் நான்கு பேருமே வந்து பேருந்தில் இருந்தால் மட்டுமே இவள் ஒரு அப்பாவி போல இருப்பாள். உண்மை தெரிந்தால் தன் தந்தையிடம் இவர்கள் கூறிவிடுவார்கள் என்ற ஒரு பயமும் காயத்ரிக்கு இருந்துச்சு. எப்போது இவர்கள் இந்த பேருந்தை விட்டு இறங்குவார்கள் என காயத்ரி காத்து கொண்டிருப்பாள். அவர்கள் இறங்கியதுமே காயத்ரி தன்னுடைய வேலையும் காட்ட ஆரம்பித்து விடுவாள். அவன் பார்க்க வேண்டுமென இவள் சில சில்மிஷங்களையும் செய்தாள். ஒரு நாள் காயத்ரி எதிர்பார்த்த அந்த நாளும் வந்தது. இவனை அவள் கவனிப்பதை பார்த்தும் விட்டாள். அளவில்லா ஆனந்தம் காயத்ரிக்கு. பார்த்த உடனேயே தன்னை அறியாமலேயே அவனை பார்த்து சிரித்தும் விட்டாள். இவள் சிரிப்பதை கவனித்த அவனும், என்ன இந்த பொண்ணு நம்மளை பார்த்து சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி அவனும் நினைச்சுக்கிட்டே ஒரு பெண் சிரிப்பை சிரித்தான். அவன் சிரிச்சதுமே வந்து சரி நம்மளை பார்த்து அவன் சிரிச்சிட்டான், அதனால் இன்றைக்கே அவன்கிட்ட நம்ம வந்து I love யூன்னு சொல்லிடணும், ரெண்டு மாசமாக நம்ம அவன் நான் அவனை பார்க்குறேன், ஆனால் நீ இன்னைக்கு தான் என்ன பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு நான் I love you அப்படின்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி நினப்பாவே வந்து போயிட்டு இருக்கா. பஸ் ஸ்டாண்டு வந்ததுமே வந்து இறங்கின உடனே இந்த விஷயத்தை நம்ம சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே வந்து காயத்ரி வந்து பஸ்ஸில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. பேருந்து நிறுத்தம் வருவதற்கு முன்பாகவே இவள் எழுந்து நின்று பின்பக்க வாசல் படியில் நின்று கொண்டிருந்தாள். பேருந்து நின்றதுமே இவள் உடனடியாக இறங்கினாள். அதே ஸ்டாப்பில் அவனும் இறங்கினான். அவன் இறங்கிய உடனே காயத்ரி, ஹாய்ங்க, என்னோட பேரு காயத்ரி, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம பட்டனை அவனை பார்த்து கேட்டுட்டா. அவனும் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியில் என் பேர் பிரகாஷுங்க அப்படின்னு சொல்லி அவனும் தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டான். உடனே காயத்ரி, பிரகாஷ் நான் உன்னை ரெண்டு மாசமாக லவ் பண்ணுறேன் அப்படின்னு பட்டுன்னு போட்டு உடைச்சிட்டா. உடனே பிரகாஷும், என்னது என்ன லவ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியம் அடைவது போல அவனும் கேட்டான். ஆமாம் பிரகாஷ், உண்மையாக நான் உன்னை லவ் பண்ணுறேன், கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன், காலம் முழுக்க உன்னோட நினைப்பிலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படபடவனவனை பேசிக்கிட்டே இருந்தா. அப்போ பிரகாஷ் உடனே காயத்ரியை பார்த்துட்டு, நீங்கள் தப்பாக நினைக்கிறேன்னா பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் நம்ம அமைதியாக கொஞ்சம் உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். இது வந்து காயத்ரிக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு, இன்ப அதிர்ச்சியாக கூட இருந்துச்சு. இவனா இப்படி கேட்குறான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே அவன் மேலே இருந்த காதல் முகத்தில் சரின்னு சொல்லிட்டு அவன் கூட பார்க்குக்கு போகிறான். ரெண்டு பேருமே நடந்துக்கிட்டே வந்து அந்த பார்க்குக்குள்ளே போகிறாங்க. ரெண்டு பேருமே ஒரே அறிக்கை ஒரே வந்து இருக்கையில் போய் வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவள் வந்து பேச வாய் எடுக்கிறதுக்குள்ளே அங்கே ஒரு வாட்ச்மேன் வந்தான். வந்துட்டு, எந்திரிங்க எந்திரிங்க, இது உங்களுக்கான இடம் இல்லை, வயசானவங்க குழந்தைங்க குடும்பமாக வரக்கூடிய இடம், உங்கள் காதல் கன்றாவியெல்லாம் வேற எங்கேயாச்சும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த வாட்ச்மேன் வந்து இவன் ரெண்டு பேரையும் திட்ட ஆரம்பிக்கிறான். பயத்தில் ரெண்டு பேருமே வேகமாக அங்கிருந்து வெளியே வராங்க. சரி இங்கே எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி காயத்ரி வந்து நினைக்கிறா. அப்போ பிரகாஷ் வந்து காயத்ரி கிட்ட சொல்கிறான், ஏங்க இப்படி பப்ளிக்காக பேசினா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, உங்களால் நான் இன்னைக்கு வேலைக்கு போகிறதும் தடைப்பட்டு போச்சு, இனிமேல் நீங்கள் காலேஜுக்கும் போக முடியாது, டைமும் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் பிரகாஷ் சொல்கிறான். சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி காயத்ரி கேட்கா. வேற ஒரு வழி இருக்குங்க, நாம் தனியாக பேச ஒரு இடம் இருக்குது, ஆனால் நீங்கள் என்ன நினை என்ன நினைப்பீங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் இழுக்கிறான்.
உடனே காயத்ரி, பரவாயில்ல சொல்லு பிரகாஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே பிரகாஷ் சொல்கிறான், நாம் வேணும்னா ஒரு ரூம் புக் பண்ணி அங்கே போய் பேசலாமாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது, நீங்கள் சரின்னு சொன்னால் மட்டும் போகலாம், மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு பிரகாஷ் சொல்கிறான். இதை கேட்ட அவளுக்கு இருதயம் படபடவென அடிக்கத் தொடங்கியது. இவ்வளவு நேரம் எதை பற்றியும் யோசிக்காத அவள் இப்போதுதான் இதை பற்றி யோசிக்கவே தொடங்குகிறாள். உடனே காயத்ரி, இவனுடைய பேரே நமக்கு இப்போதான் தெரியுது, இவனை நம்பி எப்படி போகிறது, அப்படி ஒன்றும் அசிங்கமான விஷயம் பேச போகிறது இல்லையே, இங்கேயே பேசலாமே அப்படின்னு யோசிக்கிறா. இருந்தாலும் ஏன் இவன் நம்மளை ரூமுக்கு அழைக்கிறான் என்றெல்லாம் யோசித்து அவள் ஒரு முடிவுக்கு வந்தா. சரி, அவன் தனியாக பேச ஆசைப்படுறான் போல, பார்க்க நல்லவன் மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனதை திடப்படுத்தி கொண்டு நீண்ட நேரம் யோசனைக்கு பிறகு அவன் கூட போகிறதுக்கும் சம்மதிக்கிறா. தெரிஞ்சவங்க யார் கண்ணிலையும் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துப்பட்டாவால் தன்னுடைய முகத்தையும் மூடிக்கிறா. அவங்க ஸ்டாப்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு லாட்ஜுக்கு ரெண்டு பேருமே நடந்தே போகிறாங்க. அங்கே ஒரு ஏசி ரூமை வந்து புக் பண்ணி ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. காயத்ரியை பிரகாஷ் அந்த ரூமுக்கு அழைச்சிட்டு போகிறான். ரூமுக்கு போனதுமே ஏசியை போட்ட உடனே காயத்ரியை உட்கார வச்சுட்டு பிரகாஷ் வந்து பேச ஆரம்பிக்கிறான். சொல்லு காயத்ரி அப்படின்னு சொல்லி, என்ன சொல்ல வர சொல்லு அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து காயத்ரி சொல்கிறா, நீ தான் பிரகாஷ் சொல்லணும், நான் என்னுடைய மனசு உள்ளதான் அவங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேனே, நீ தான் எந்த விதமான பதிலும் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே காயத்ரி பிரகாஷ் கிட்ட, உன்னை உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறா. பிடிக்காம தான் நான் உன்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்தேனா அப்படின்னு பிரகாஷும் கேட்குறான். அந்த வார்த்தையை கேட்டதுமே அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இருந்தாலும் சந்தோஷத்தோட அவள் மனசுக்குள்ளே கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. காரணம், இன்னைக்கு தான் அவன்கிட்டயே பேசணும், அதுக்குள்ளே அவனை நம் அவன் நம்மளை ரூம் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டானே, இது சரியா அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு குழப்பமாகவே இருந்துச்சு. நம்ம அம்மா அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகிறது, ஏதாவது தப்பு தண்டா நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீண்ட நேரம் யோசித்த பிறகு இதெல்லாம் இங்கே வரத்துக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும், சரி சரியோ தப்போ கிடைக்கிற டைமை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டா. பிரகாஷ் கிட்ட கேட்குறா, நீ என்னை கடைசி வரைக்கும் லவ் பண்ணுவியா, என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு அடுக்கடுக்கான பல கேள்விகளையும் முன்வைக்கிறா. நீ பெரிய பணக்காரனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அதுக்கு ஆசையும் படலை, எங்கள் வீட்டில் கொஞ்சம் வசதியாக தான் நாங்கள் இருக்கோம், நீ சம்பளம் கம்மியாக வாங்கினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எங்கள் வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு தான், அதனால் நமக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி படபடவன தன்னுடைய விஷயம் தன்னுடைய குடும்பத்தை பின்னணியை பற்றி பிரகாஷ் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கா. சொல்லி முடிச்சதுமே நீனும் பயப்படாமல் ஓப்பனாகவே பதில சொல்லு அப்படின்னு சொல்லி காயத்ரி வந்து அவன்கிட்ட கேட்குறா. உடனே பிரகாஷும், நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்குன்னு யாரும் கிடையாது, நான் மட்டும்தான் எங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கேன், நான் யாரோட விருப்பத்தையும் கேட்கணும்னு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி பிரகாஷும் கேட்க சொல்கிறான். உடனே காயத்ரி, அப்பாடா, அப்போ நமக்கு எந்த விதமான தொல்லையும் பிரச்சனையும் இல்லை, ஜாலி தான் அப்படின்னு சொல்கிறா. நம்ம கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் என்று எண்ணிக்கொண்டே thanks Prakash அப்படின்னு சொல்கிறா. அவனும் சிறு புன்னகையும் செய்கிறான்.
அதுக்கப்புறம் காயத்ரி பிரகாஷ் கிட்ட கேட்குறா, ஆமாம் உனக்கு எப்படி என்ன பார்த்ததுமே பிடிச்சிருச்சு, நான் லவ் சொன்ன உடனேயே நீ ஓகே சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லி காயத்ரி வந்து கேட்குறா. ஓ அதுவா, எனக்கு நான் யாருமே கிடையாதே, அதான் நீ வந்து பேசின உடனே எனக்கு உன்னை பிடிச்சி போச்சு அப்படின்னு பிரகாஷும் சொல்கிறான். உடனே காயத்ரி, கவலைப்படாதடா, நான் உனக்காக பிறந்தவ தான், நான் உனக்காக இருக்கேன், கல்யாணம் முடியட்டும், உனக்கு நான் அம்மா இல்லாத குறைய நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி ரொம்ப உருகி உருகி பேசுகிறா. அவனும் சிரித்து கொண்டே, சரி இனிமே உங்ககிட்ட எப்படி பேசுறது, நீ ஃபோன் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறான். ம் வச்சிருக்கேன்டா என்று கூறி அவளுடைய நம்பரையும் கொடுக்குறா. அவனுடைய நம்பரையும் அவன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறா. சரி நம்ம இப்போ கிளம்பலாமா, அதான் எல்லா விஷயமும் பேசி முடிச்சிட்டோம்ல அப்படின்னு காயத்ரி கேட்குறா. இவ கேட்ட உடனேயே அடுத்த நிமிஷம் மின் விளக்கு அணையுது. என்ன பிரகாஷ் கரண்ட் போயிடுச்சா, ஆனால் ஏசி மட்டும் எப்படி ஓடுது அப்படின்னு சொல்லி பிரகாஷ் கிட்ட கேட்குறா. இல்லை காயத்ரி, ஃபியூஸ் போயிடுச்சு, அதான் லைட் எரியலை என்றான் பிரகாஷ். பக்கத்திலேயே இருடா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்கிறா. இருட்டில் ஒன்றுமே தெரியலடா அப்படின்னு சொல்லி காயத்ரி சொன்ன உடனே பிரகாஷ் அவளுடைய கையை பிடிக்கிறான். அவளை அவ அவனை வந்து அவன் தொட்டதுமே அவளை அறியாமல் அவளுக்குள்ள ஒரு காம உணர்வு உண்டாகுது. இதுவரைக்கும் அவளை எந்த ஒரு ஆணும் தொட்டது இல்லை. முதல் முறையாக ஒரு ஆண் தொட்டதுமே அவளை அறியாமல் அவளுக்குள்ள உணர்வு உண்டானது. அவனுக்கு மட்டும் சொல்லவா வேணும், அவளோட கையை பிடித்து சுவரோடு சுவராக அவளை சாய்த்து அவளை நகர விடாம முட்டுக்கட்டை போட்டான். ஏய் இதெல்லாம் தப்புடா விடு என்று தன்னுடைய நாணத்தால் வந்த வெக்கத்தாலேயே சிரிப்பை மறைத்து கொண்டு காயத்ரி வந்து அவன்கிட்ட சொல்கிறா. உடனே பிரகாஷும் அதெல்லாம் ஒன்றும் தப்பில்லை, நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோமே என்று கூறிக்கொண்டே மெதுவாக அவளுடைய துப்பட்டாவை அகற்றான். பிறகு அவளுடைய உதட்டை ஈரம் செய்து அவளை காமத்தின் உச்சிக்கே கொண்டும் சென்றான். மெதுவாக மெத்தையில் தள்ளி முத்தமும் இட்டான். சிறிது நேரத்திலேயே அனைத்தும் நல்லபடியாக முடிந்தது. எல்லாமே முடிந்த பிறகுதான் காயத்ரிக்குள் அச்சமே வந்தது. ஐயையோ, எவ்வளவு பெரிய காரியம் செய்து விட்டோமே, பேசின அன்ற முதல் நாளிலேயே தன்னுடைய கற்பை அவனிடம் இழந்து விட்டேமே, இது எவ்வளவு பெரிய தவறு எனவும் நினைத்து கொண்டே கண்களில் வழிந்த கண்ணீரை கைக்குட்டையால் துடைத்து கொண்டிருந்தாள். அதே சமயம் நாம மட்டும் என்ன ரொம்ப ஒழுங்கா, பிரகாஷை பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை பேரை சைட் அடிச்சிருக்கோம், நம்பரையும் கொடுத்துருக்கோம். இது தப்புனா நாம் செஞ்சதும் தப்பு தான். இந்த ரெண்டு மாசமா அப்படி எந்த தப்பும் செய்யலை, இனிமேலும் அப்படி செய்யாமல் பிரகாஷுக்கு மட்டும் நாம் உண்மையாக இருக்கணும், சீக்கிரம் வீட்டில் பேசி கல்யாணத்தையும் முடிக்கணும் அப்படின்னு தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தா. அதன் பிறகு ரெண்டு பேருமே அந்த ரூமை விட்டு கிளம்பி போகிறாங்க. போகிற வழியில் கூட ரெண்டு பேருமே எதுவும் பேசிக்கவும் இல்லை. பேருந்து நிலையத்துக்கும் வந்துட்டாங்க. ஓகே காயத்ரி, நாளைக்கு எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோடைய ஊருக்கு ஊருக்கு போகக்கூடிய அந்த பேருந்து வந்ததுமே காயத்ரியை அதில் ஏற்றி விட்டான்.
எப்போதுமே கல்லூரி முடிஞ்சு போகக்கூடிய பேருந்து தான் அது. அவளும் பேருந்தில் அமர்ந்து கொண்டே அவனை வழி அனுப்பியும் வைத்தாள். வீடு செல்லும் வழியெல்லாம் அவனுடைய நினைப்பிலேயே அவள் மூழ்கியும் கிடந்தாள். வீட்டிற்கு சென்றதுமே அவனை நினைத்து கொண்டே கட்டிலிலும் படுத்து கிடந்தாள். ஃபோன் பண்ணி பேசலாமா அப்படின்னும் காயத்ரி நினைச்சா. அதுக்கப்புறம் இல்லை வேணா வேணா, இன்னைக்கு பேசினா இன்னைக்கு நடந்ததை வச்சு நம்மகிட்ட பேசுவான், அதனால் நம்ம பேசாமல் நாளைக்கே நேரில் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவள் எண்ணிக்கிண்டா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே வந்து படுத்தும் தூங்கிட்டா. மறுநாள் எதுவுமே நடக்காதது போல கல்லூரிக்கு கிளம்ப அவள் பேருந்தில் ஏறினா. சுற்றுமுற்றும் தேடி பார்த்தா. ஆனால் அன்னைக்கு பேருந்தில் பிரகாஷை காணோம். எங்கே இவனை காணமே, ஒருவேளை அசதியில் லீவு போட்டுட்டானோ அப்படின்னு சொல்லி அவனுடைய தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் செஞ்சு பார்த்தா. ஆனால் அவனுடைய செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு வந்துச்சு. இவளுக்கு லேசாக பயம் இப்போதான் உண்டாச்சு. சரி, பேருந்தை விட்டு இறங்கியவுடனே அவன் மொபைல் கடையில் போய் பார்ப்போம் என்று மனதை ஆசுவாசப்படுத்தியும் கொண்டாள். ஸ்டாப் வந்ததுமே பேருந்தை விட்டு இறங்கி குடுகுடுவென அவன் வேலை பார்க்கக்கூடிய கடைக்கும் ஓடினாள். சார், இங்கே பிரகாஷ்னு ஒரு பையன் வேலை செஞ்சானே, அவன் இன்னைக்கு வரலையா அப்படின்னு சொல்லி அந்த கடையோடைய உரிமையாளர்கிட்ட கேட்டா. பிரகாஷா, அப்படி யாரும் இங்கே வேலை பார்க்கலையாமா அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரும் சொல்கிறாரு. அவளுக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்துச்சு. அதன் பிறகு அந்த அந்த கடைக்காரர்கிட்ட அவனுடைய அங்க அடையாளங்களை சொல்லி அவன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஓஹோ, அவனாமா, அவன் பேர் பிரகாஷ் இல்லைம்மா, அவன் பேர் குமார். அவன் ஒரு ஃபோன் கடை போட போகிறேன்னு ட்ரைனிங்காக இரண்டு மாதமாக வந்தாமா, நேத்தே அவன் கிளம்பிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த அந்த உண்மையை வந்து காயத்ரி கிட்ட சொல்கிறாங்க. இவளுக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்துச்சு. உடனே சார், அந்த பையன் எந்த ஊர் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அவன் சொந்த ஊர்லாம் எனக்கு தெரியாதம்மா, என்கிட்ட துபாயில் படித்தேன், அங்கே தான் இருந்தேன்னு சொன்னான், இவ்வளோ தான் எனக்கு தெரியும் என்று அந்த அந்த கடைக்காரரும் சொல்கிறாரு. உடனே அந்த கடைக்காரர்கிட்ட ஓகே சார், thank you அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வந்து அந்த கால் போன போக்கிலேயே நடந்து கொண்டு போகிறா. அவ ஏமாத்தி விட்டான் என்பது அவளுக்கு இப்போது நன்றாகவே புரிந்தது. கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை அவளால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. வாழ்க்கையின் விரக்தியில் அவள் ஆழ்ந்து விட்டாள். அவன் மீது வைத்திருந்த நம்பிக்கையை வார்த்தையாலேயே கூற முடியாது. எல்லாம் நம்மளோட முட்டாள்தனம்தான். ஒருத்தனை பார்த்தே அவன் எப்படிதான்னு முடிவு பண்ணி ஏமாத்துட்டேமே. பழகுனாதான் தெரியும் நல்லவனான்னு, பார்த்தா எப்படி தெரியும்? எப்படி அவனை நம்பி நீ ரூமுக்கு போன என்று அவளை அவளாகவே பல கேள்விகளை கேட்டுக்கொண்டு கல்லூரிக்கும் வந்தடைந்தாள். அப்போது அவளுடைய தோழியான பவித்ரா அவளுக்கு எதிரே வந்தாள். ஹே காயத்ரி, ஏண்டி அழுகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஓவென்று அழுது கொண்டே அனைத்தையுமே அவளிடம் கூறி முடித்தாள். பவித்ராவுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. காயத்ரியை அவள் இதுபோல பார்த்ததே இல்லை. தைரியமான பெண் என்றுதான் நினைத்து வைத்திருந்தாள். ஒன்றும் இல்லடி, வாழ்க்கை உனக்கு கொடுத்த பாடமா இதை நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஆறுதல் படுத்தினான்.
நல்லபடியாக முடி, காலேஜை முடி, வேலைக்கு போ, அம்மா அப்பாவை நினச்சி பாருடி அப்படின்னு சொல்லி அவளுக்கு அட்வைஸ் பண்ணான். நடந்ததை அப்படியே மறந்துடுடி, உன்னோட இந்த விஷயத்தை புரிஞ்சு உன்னை ஏற்றுக்கிற ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கோ என்றெல்லாம் பலவாறு அவளுக்கு ஆறுதலையும் கூறினாள். இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன மாதிரி உன் அம்மா அப்பா கிட்ட மட்டும் சொல்லாதடி அப்படின்னு சொல்லி காயத்ரிக்கு அவள் ஆறுதல் படுத்தினாள். காயத்ரிக்கு பவித்ராவிடம் இருந்த அந்த ஆறுதலான வார்த்தைகளால் அவளுடைய மனமும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. நாட்கள் போக போக காயத்ரி இயல்பான நிலைக்கும் திரும்பினாள். அதன் பிறகு நன்கு படிக்கவும் தொடங்கினாள். இப்படியே ஐந்து வருடங்கள் கழிந்தது. அப்போது ஒரு நாள் தன் மனைவியான லட்சுமியிடம், நம்ம பொண்ணுக்கு எவ்வளோ மாப்பிள்ளை பார்த்துட்டோம், எவ்வளோ நகை வேணும்னாலும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம், எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க, பொண்ணும் மாப்பிள்ளையும் தனியாக பேசி முடித்ததுமே வேண்டான்னு சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனைவி கிட்ட கேட்குறாரு காயத்ரியோட அப்பா. இதை காயத்ரி கிட்ட கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா, கல்யாணத்துக்கு பிறகு நான் வேலைக்கு போவேன்னு சொன்னேன், அது அவங்களுக்கு பிடிக்கல அதான் அப்படின்னு சொல்லிட்டு பூசி மழுகிறா காயத்ரி. அதுதான் உண்மை அப்படின்னு நினச்சிக்கிட்டு, சரிம்மா உனக்கு பிடிச்ச மாதிரி வேலை மாப்பிள்ளை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தந்தையான பரமசிவமும் கூறியறா. ஆனால் காயத்ரி தன்னுடைய பெண் பார்க்க வரக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கிட்டையும் தான் கற்பை இழந்த விஷயத்தை வந்து சொல்கிறா. அதை ஏற்றுக்கிட்டு தன்னை யார் கல்யாணம் பண்ணிக்கிறாரோ அவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சி உண்மையை முன்னாடியே வந்து சொல்கிறா. ஆனால் இதை கேட்டதுமே யாருமே அவளை கல்யாணம் செஞ்சுக்க விரும்பலை. பரமசிவன் சொன்னது போலவே அடுத்தடுத்து நிறைய மாப்பிள்ளைகள் வந்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் எல்லாருமே பிடிக்கல பிடிக்கலன்னு போனாலும் கூட, எல்லாரும் தட்டி கழித்தாலும் கூட, ஒரு குடும்பம் மட்டும் காயத்ரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண் பார்க்க வராங்க. பெண் பார்க்கும் சடங்கும் நடந்தது. காயத்ரியை தனியாக பேச வேண்டும் என அந்த மாப்பிள்ளையும் அழைச்சாரு. அப்போ காயத்ரி அவங்கிட்ட அவன் அருகில் வந்ததுமே, சாரிங்க, இந்த மேரேஜ் வேண்டாங்க, நான் என்னோட கற்பை ஒருத்தனை காதலிச்சு இழந்துட்டேன், அதை மறைச்சி உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம் இல்லைங்க, நான் பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்க வேண்டாம், தயவு பண்ணி கிளம்புங்க என்று படபடவென அவனிடம் கூறி முடித்தாள். இதை கேட்ட அந்த மாப்பிள்ளையோ, அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறான். ஆமாம் கிளம்புங்க என்றாள் அவள். என்னோட பேர் அன்பு, நீங்கள் என்னோட விருப்பத்தை கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னங்க பெரிய விருப்பம், வேணான்னு சொல்கிறதுக்கு இவ்வளோ பந்தாவா, நீங்கள் இப்போது கிளம்பலாமே, நான் டென்ஷன் ஆகிருவேன் அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்கிறா. உடனே அன்பு சொல்கிறான், அம்மாடியோ எவ்வளோ கோபம் என் பொண்டாட்டிக்கு, நான் என்னம்மா பண்ண உன்ன அப்படின்னு அன்பு கேட்குறான். இவள் பேச தொடங்குவதற்குள் அவளுடைய வாயை தன்னுடைய கையாலேயே பொத்துறான். இருடிய அதிக பிரசங்கி, உன்னோட கோபம் எனக்கு புரியுது, எவ்வளவோ மாப்பிள்ளை உன்னை பார்க்க வந்தாங்க, அதனால் நீ டிப்ரெஷனில் இருப்பேன்னு எனக்கு தெரியும், அதுக்காக கட்டிக்க போகிறவங்கிட்டேயே காட்டுவ உன்னுடைய கோபத்தை என்று சிரித்து கொண்டே கேட்டான். அவள் வாயிலிருந்து கையை எடுக்காமலேயே, நான் பேசுவதை மட்டும் நீ கேட்டாலே போதும் என்று தான் பேச ஆரம்பித்தான். உன்னோட ஃபோட்டோ எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை ரசித்து ரசித்து காதலிச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் உன்னை நான் விட்டு கொடுக்க நான் விரும்பலை.
Fast is fast. அது எனக்கு தேவையே இல்லை. இது போல் பசங்களுக்கு நடந்தால் வெளியில் சொல்லுவாங்களா? மூடி மறைச்சிட்டு கல்யாணம் பண்ணிப்பானுங்க. இங்கே எவனும் யோக்கியம் கிடையாது. அதனால் இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ண மா அதுக்கெல்லாம் நான் ஃபீல் பண்ணவே மாட்டேன். எனக்கு நீ வேணும், அவ்வளவுதான். அப்புறம் கல்யாணமானதும் இதை சொல்லியெல்லாம் உன்னை நான் கஷ்டப்படுத்தவும் மாட்டேன் சாகர வரைக்கும் என்று என்று அவன் சத்தியம் செய்தான். என்னை நம்பி நீ கல்யாணம் பண்ணிக்கொடி என்று அவளுடைய தலையில் அடித்து சத்தியமும் செய்தான். இவளுக்கு ஓரளவு நம்பிக்கையும் வந்தது. என்னங்க பொண்டாட்டி பதில் சொல்ல மாட்டீங்க என்றவுடன் அவளுக்கு வெக்கம் வந்துவிட்டது. பதில் பேசாமல் சிரித்து கொண்டே அங்கிருந்து ஓடினாள். அன்றே நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. காயத்ரியின் பெற்றோருக்கு அளவில்லா ஆனந்தம். திருமண ஏற்பாடும் தொடங்கியது. அவளின் பெற்றோர் எண்ணியது போலவே வெகு விமர்சையாக திருமணமும் நடந்தது. காயத்ரியை ஆனந்த கண்ணீர் கூட சிந்தவிடவில்லை அந்த மாப்பிள்ளையான அன்பு. தன்னுடைய அளவு கடந்த காதலை காட்டியது காயத்ரிக்கு மிகவும் பிடித்தும் இருந்தது. அவர்களின் இல்லற வாழ்க்கை பற்றி சொல்லவா வேண்டும்? புன்னகை பூக்களாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஒரு பெண் உன்னை நம்பி வருகிறாள் என்றால் அவள் உன் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்றே அர்த்தம். பிறரின் காதலை உதாசீனப்படுத்துவது இன்று நல்லா நல்லா இருப்பது போல தோன்றும், நாளை அதுவே உன்னை அழிக்கும்.